கண்டேன் கண்டேன்.
கண்டேன் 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 காதலை.
தம்பி எவ்வளவோ பெரிய டாக்டர், ஆனா எங்க வீட்டுக்கெல்லாம் வந்து காப்பி குடிக்கிறீங்க. ஏ அப்பத்தா எவ்வளவு பெரிய டாக்டர், என்னமோ தெரிஞ்ச மாதிரி பேசுற. எவ்வளவு பெரிய டாக்டர்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் டாக்டர் தானே, பெரிய படிப்பு படிச்சவங்க. ஆ, உன் பேத்தியும் போலீஸ், அதை மறந்துடாத. உன் பேத்திக்கு இருந்த பவரை வச்சுதான் இன்னைக்கு முத ஆளா பாத்துட்டு வந்திருக்கு கண்ணுக்கு, ஏன் வச்சுக்கோ. ஆ சரிதா சரிதா.
அப்புறம் டாக்டர் தம்பி என்ன வேலை பாக்குறீங்க?
ம் பெத்ததும் கூறுகட்டதா தான் இருக்கு, பிறந்ததும் கூறுகட்டதா தான் இருக்கு.
சொல்லுங்க தம்பி.
அதான் டாக்டர் வேலை தான் பாக்குறேன்.
அப்படின்னா உங்க வீட்ல எல்லாம் யாருக்கும் காய்ச்சல் வவுத்த வலின்னு வந்தா கவலையே இல்ல.
ம் ஆமா. இந்தா அவரு கண்ணுக்கு பாக்குற டாக்டர்.
அது எனக்கு தெரியாதாக்கும். காய்ச்சலுன்னு போனாலே கழுத்தை தொட்டு பாக்குறாங்க, கையை பிடிச்சு பாக்குறாங்க, கண்ணையும் திறந்ததையும் பாக்குறாங்க. அப்படின்னா கண்ணுக்கு பார்த்தா அதுவும் தெரியும்ல. என்ன டாக்டர் சார்?
ஆமா, மெடிக்கல்ல என்ன படிச்சாலும் பேசிக் மெடிசின் படிச்சுட்டு தானே அடுத்தது.
ஆமா, இவர் சொல்றதெல்லாம் அப்படியே புரிஞ்சிடும் எங்க அப்பாவுக்கு.
அப்படியா? அதான அதான கேட்டேன்.
புரிஞ்ச மாதிரியே தலைய ஆட்டு.
அப்புறம் தம்பி எம்பிட்டு சம்பளம் வாங்குறாப்ல?
இந்தா அதை இல்லாம கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, பேசாம இரு.
கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு? என் தொழில் அப்படி. யார பார்த்தாலும் என்ன வேலை பாக்குறீங்க, என்ன சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்டு கேட்டு பழக்கமாயிருச்சு. நீங்க சொல்லுங்க டாக்டர் தம்பி.
அது சுமாரா வாங்குவேன்.
சுமாரானா எம்புட்டு? ஒரு ஐம்பதாயிரம்?
ஆமா, என் பேத்தி சின்ன போலீஸ், அவளே முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வாங்குறா. தம்பி பெரிய டாக்டர், அப்ப எவ்வளவு வாங்குவாரு? அப்பத்தாளுக்கு புரியறதுக்காண்டின்னு ஒரு பேச்சுக்கு சின்ன போலீஸ்ன்னு சொன்னேன், அதுக்காக அப்படியே எப்ப பார்த்தாலும் சொல்லுவா போல.
தம்பி டாக்டர் தம்பி தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. அது நான் பாக்குற வேலைக்கு ஒரு வயசு பையனையோ ஒரு வயசு பொண்ணையோ பார்த்தா இப்படியே கேட்டு கேட்டு பழகிருச்சு. அம்மா தம்பிக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. ஆமா கல்யாணம் ஆயிருச்சா உங்களுக்கு? அதை காக்க மறந்துட்டேன்.
இல்ல, இன்னும் மேரேஜ் ஆகல.
அப்படின்னா வசதியா போச்சு. நம்ம கைவசம் நிறைய பொண்ணுங்க ஜாதகம் இருக்கு. தம்பிக்கு பொருத்தமா ஒரு ஜாதகத்தை நானே பார்த்து கொடுத்துருவேனே. உங்களுக்கு என்ன மாதிரி பொண்ணு வேணும்?
ஏப்பா இந்தாப்பா, அவரே பாத்ரூம் போறதுக்காக இந்த பக்கம் வந்தாரு, அவரை பிடிச்சு உட்கார வச்சு உன் பவுசியை கொளிச்சுக்கிட்டு இருக்காத.
மேம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நம்ம நீங்களா கேட்கற வரைக்கும் நான் வாயை திறக்க மாட்டேன் சார், போங்க.
அவ கிடக்கா தம்பி, நீங்க சொல்லுங்க உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்? என் கைவசம் நிறைய பொண்ணுங்க ஜாதகம் இருக்கு. சொல்லுங்க பாத்துருவோம். உங்களுக்கு பொருத்தமான பொண்ணோட ஜாதகத்தை நான் பார்த்து தாரேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் பார்க்க வேணாம்.
வயசு பிள்ளைங்க கிட்ட இதையெல்லாம் கேட்டா வெக்கப்படுவாங்களா இல்லையா? அதெல்லாம் வீட்டு பெரிய ஆளுங்க கிட்ட பேச வேண்டிய பேச்சு.
இந்த காலத்துல எந்த பிள்ளைங்க கல்யாணம்னா வெக்கப்படுறாங்க? ஏமா நீ சும்மா கடமா. நீங்க சொல்லுங்க டாக்டர் தம்பி.
இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஏன் தம்பி, உங்க வீட்டுல பெரிய ஆளுங்க யார் யார் இருக்காங்க?
அம்மா ஊர்ல இருக்காங்க பாட்டி, வீட்டுல அக்காவும் அண்ணனும் இருக்காங்க.
அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எப்படி?
ஆ ஆயிடுச்சு, ஒரு பொண்ணு இருக்கு, டாக்டருக்கு படிக்குது.
டாக்டருக்கு படிக்கிற பொண்ணு இருக்கா? சார்த்தேன், அப்ப கைவசம் பொண்ணு வச்சிருக்காப்ல, அதனாலதான் வேண்டாம் வேண்டாங்கிறாரு. சொந்தத்துல சொந்த அக்கா பொண்ணு இருக்கு, அதுவும் டாக்டருக்கு படிக்கிற பொண்ணு இருக்கு, அதை விட்டுட்டு வெளியே எதுக்கு பொண்ணு தேட போறாங்க?
அப்படியா தம்பி? அப்படின்னா எனக்கு வேலை இல்லையோ?
இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி, அப்படின்னா உங்க அண்ணன் என்ன பண்றாரு? அவருக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஆஹா இல்ல,
அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல பொண்ணா பாத்துருவோம். அவர் என்ன வேலை பாக்குறாரு?
அவரு கிரைம் பிரான்ச் ஆபீசரா இருக்காரு.
அப்படின்னா
அப்படின்னா பெரிய போலீஸ்.
ஓ, பெரிய போலீஸா? சரி சரி சரி.
சரி நான் கிளம்பட்டுமா, எனக்கு லேட் ஆயிடுச்சு.
சரிங்க தம்பி, சரிங்க தம்பி, போயிட்டு வாங்க. பாவம் வேலை இருக்கிற பிள்ளைய பிடிச்சு உட்கார வச்சுக்கிட்டு இருக்கோம்.
பாட்டி உங்களுக்கு ஒரு ஐ டிராப்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல?
அது என்ன தம்பி, சொட்டு மருந்தா?
ஆ சொட்டு மருந்து, அத ஒரு நாளைக்கு த்ரீ டைம்ஸ் ரெண்டு கண்ணுலையும் டூ டிராப்ஸ் விடுங்க.
என்ன என்ன தம்பி?
இல்ல பாட்டி, ஒரு நாளைக்கு மூணு தடவை ரெண்டு கண்ணுலையும் ரெண்டு ரெண்டு சொட்டு விடுங்க.
சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே ரெண்டு சொட்டு மருந்த கண்ணில் விட்டுட்டு அப்படியே செத்த நேரம் படுத்துக்கிடவா?
ஆ ஓகே, அப்படி செய்யுங்க. ஆ வெண்ணிலா மேம்,
ஆ சொல்லுங்க சார்.
அந்த ஐ டிராப்ஸ் முடிஞ்ச உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வாங்க.
உங்க ஹாஸ்பிட்டல்ல ஃபீஸ் ரொம்ப இல்ல வாங்குறீங்க, கட்டுப்படி ஆகாதுல்ல சார் எங்களுக்கு. முகாம் போட்டா சரத்தே வந்துருவோம்.
இல்ல இல்ல, முகாம்ல ரெஜிஸ்டர் பண்ண பேஷண்ட்டுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தானே? சரி அப்படியே நான் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம் ஓகே, அப்போ நான் கிளம்பட்டுமா?
வாங்க போவோம்.
சரிங்க சார், அப்போ நான் வரேன். பாட்டி வரேன்.
ஆ போயிட்டு வாங்க தம்பி, போயிட்டு வாங்க.
அப்புறம் வெண்ணிலா மேம் வரட்டுமா?
வாங்க சார். ஏதாவது சொல்ல வேண்டியதா இருக்கா என்ன என்கிட்ட?
ம் ஆமா. எப்படி
எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேக்குறீங்களா? அதான் உங்க கண்ணுலயே தெரியுதே, பின்னாடி இருக்கு போறீங்களா?
மேம்? அது இல்ல மேம், நான் அதுக்காக வரல.
சரி சரி விடுங்க. அப்புறம் வேற என்ன சொல்லணும்?
ம் நாளைக்கு நீங்க ஃப்ரீயா?
நான் எப்பவுமே பிஸி தான்.
ஓகே, பிஸி தான், எனக்காக கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கலாமா?
என்ன சார் மறுபடியும் ஏதாவது பிளானா?
ம் இல்ல இல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் வேற என்ன?
ம் நீங்க வர முடியுமா?
சரி வர்றேன். எங்க வரணும்?
உங்களோட ஃப்ரீ டைம் பார்த்து எங்கன்னு நீங்களே சொல்லுங்களேன்.
எனக்கு ஃப்ரீ டைம்னா எப்பவும் கிடைக்காது, எப்பவுமே நான் பிஸி தான். ஆனால் எனக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய வேலை ஒன்று இருக்குது. ஆனால் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வரலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் அதுக்கெல்லாம் பார்ப்பீங்களா என்னன்னு தெரியல.
என்ன மேம், என்ன பிரச்சனை?
அதான் சார், இந்த எப்போ பார்த்தாலும் வெயிலையே நின்றுக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, முடி ரொம்ப கொட்டுது, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் கண்ணாஸ்பத்திரிக்கு வரணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீங்கள் வீட்டில் பேசும்போது தான் தெரிஞ்சது நீங்கள் எல்லாமே பார்ப்பீங்கன்னு. அப்போ நாளைக்கு வேணா பர்மிஷன் போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வரட்டுமா? எனக்கு செக் பண்ண மாதிரியும் ஆச்சு, உங்களை மீட் பண்ண மாதிரியும் ஆச்சு. அப்படியே என்னன்னு சொல்லிடுங்க.
ஓகே, ஓயாம பர்மிஷன் கேட்டா கொடுப்பாங்களா?
அதுவா, அதெல்லாம் ஒன்றும் பர்மிஷன் கேட்க தேவையில்லை. இன்னைக்கு எனக்கு நைட் டியூட்டி தான், முடிச்சுட்டு வந்தா நாளைக்கு ரெஸ்ட் தான், வந்துடுறேன்.
ஓகே, அப்ப சரி வாங்க.
என்ன விஷயம் சார் பேசணும்?
நீங்க அங்க வாங்களேன், அங்க வச்சு சொல்றேன்.
ம் சரி. அம்மா, உங்க மைனி கதை என்னாச்சு? உங்க அண்ணன் அன்னைக்கு உங்களை எதுவும் ரொம்ப திட்டினாரா?
ம் ஆமா, திட்டுனாரு.
சின்ன பிள்ளை மாதிரி வசம் வாங்கிட்டு வந்துட்டு ஆமா வசம் வாங்கினேன்னு சொல்றீங்க. சின்ன பிள்ளையா சார் நீங்க?
அதான் அன்னைக்கே சொன்னேன்ல மேம், என் அண்ணனுக்கு நான் சின்ன பிள்ளை தான்.
நல்லா சின்ன பிள்ளை. ஆனா ரெண்டு பேரும் ட்வின்ஸ் தானே, அப்ப ஒரே வயசு தானே இருக்கும்.
ம் ஆமா,
அப்புறம் ஏன் என்னமோ உங்களோட ஒரு வயசு கூட இருக்கிற மாதிரி அவருக்கு போய் பயந்துகிட்டு இருக்கீங்க?
அது அப்படிதான். சரி, நான் வரட்டுமா?
உங்க அண்ணனை பத்தி ஒரு வார்த்தை பேசிடக்கூடாது, உடனே சொல்லுன்னு மூக்குக்கு மேல கோவம் வந்துட்டு உடனே கிளம்பிடுவாரு.
ஆமா அப்படிதான்.
சரி சரி, ஒன்றும் பேசல. ஆமா, என்ன சொன்னார் அன்னைக்கு?
ஒன்னும் பெருசா திட்டல, இருந்தாலும் இனிமேல் மைனி மைனின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பின்னாடி அங்க இங்கேன்னு போற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ம் அப்படின்னா அடுத்து இந்த மாதிரி பிளான் போடுறதுக்கு வேலை இல்லை போல.
ம் ஆமா. ஆமா, உங்க தம்பி தங்கச்சின்னு சொன்னீங்களே, அவங்கள காணோம்.
அவங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க சார்.
நீங்க வேலைக்கு போகலையா?
போகணும் சார், அதான் சொன்னனே இன்னைக்கு எனக்கு நைட் டியூட்டின்னு.
ஆமா, உங்களுக்கு நைட் டியூட்டி எல்லாம் உண்டா என்ன?
அது எப்போவாச்சும் போடுவாங்களா சார், ஏதாவது முக்கியமான நேரத்தில். இன்னைக்கு எங்கள் ஸ்டேஷன் இருக்கிற ஏரியா பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு, அங்கே திருவிழா, அதுக்கு பந்தோபஸ்துக்கு போகணும். எங்கள் மேடம் வேற வேற ஏதோ ஒரு கேஸில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, என்கொயரி என்கொயரின்னு அங்கிட்டு அங்கிட்டும் போய்கிட்டே இருக்காங்க. அதனால ஸ்டேஷன் ஃபுல்லாக இப்போ எங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கு, நாங்கள் தான் பார்த்துக்கிடணும்.
சப் இன்ஸ்பெக்டர் இல்லையா?
ஆமாம், அவங்களோட தலைமையில தான் போகிறோம்.
நைட் டியூட்டி எல்லாம் பாக்குறது கஷ்டமா இருக்காதா என்ன?
ம் டியூட்டின்னு வந்துட்டா எதுனாலும் பார்க்க தான் ஆகணும். ஆமாம், நீங்களும் தான் டாக்டரா இருக்கீங்க, நைட் டியூட்டிலாம் பார்க்க மாட்டீங்களா என்ன?
ஆஹா, நான் பார்க்க மாட்டேன், அதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க.
ஆ, நல்லா சொகுசா இருக்கிற டாக்டர் போல. ஆமா, உங்க அண்ணன் அவங்க அவங்க நைட் டியூட்டி பார்ப்பாங்கல்ல?
ஆ ஆமா ஆமா, பாப்பாங்க பாப்பாங்க.
ஆ அதான் அப்படிதான்.
ம் சரி, நான் கிளம்பட்டுமா?
ம் சரி, அப்ப நாளைக்கு பார்க்கலாம்.
எத்தனை மணிக்கு வருவீங்க?
நீங்க உங்களோட அப்பாயின்மெண்ட் டைமை சொல்லுங்க, உங்களுக்கு தான் பேஷண்ட் நிறைய வெயிட்டிங்ல இருப்பாங்கல்ல.
நீங்க வாங்க, நீங்க வந்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாம் நான் மற்ற டாக்டர்ஸ் கிட்ட மாத்தி விட்டுருவேன்.
ஆனா பேச்ச பார்க்கணும், பெரிய ஹாஸ்பிட்டலுக்கே ஓனர் மாதிரி தான் பேசுறது. இங்க மாத்தி விட்டுருவேன், அங்க மாத்தி விட்டுருவேன், நைட் டியூட்டி பார்க்க மாட்டேன், டே டியூட்டி பார்க்க மாட்டேன்னு. அந்த உடனே ஒரு சிரிப்பு.
அப்படியே பழகிடுச்சு மேம்.
ம் நல்லா பழகி வச்சிருக்கீங்க பழக்கம். உங்களுக்கும் வேலை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அந்த ஆஸ்பத்திரியில, அவங்கள சொல்லணும். சரி போயிட்டு வாங்க, நாளைக்கு பார்ப்போம்.
ம் ஓகே, பாய்.
ம் பாய்.
வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், மறந்துடாதீங்க.
அதெல்லாம் மறக்க மாட்டேன் சார், பார்க்குற வேலை அப்படி, அதெல்லாம் மறந்தா வேலைக்கு ஆகுமா? அதெல்லாம் மறக்க மாட்டேன்.
சரி, ஓகே, பாய்.
ஆ பாய் பாய். என்ன போகணுமா? டாக்டர் சாரு ரொம்ப கூச்சப்படுறாரா, இல்லை நம்ம தான் வெக்கம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கோமா? எனக்கு என்னமோ இவர் தான் அநியாயத்துக்கு கூச்சப்படுறாரு வெக்கப்படுறாருன்னு தோணுது. இப்படியெல்லாம் இருந்த அந்த காலத்துல முடியுமாக்கும்?
இந்த சிபிஐ ஆபீசர் இங்கேயே ஹால்ட் போட்டு உட்காந்துருக்கானே, இவனை வச்சுக்கிட்டு நம்மளோட அடுத்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா? இவன் பாக்குற பார்வையும் சரியில்லை, பேசுற பேச்சும் சரியில்லை. மலர்கிட்ட எதுவும் சொல்லி வச்சிருப்பானோ? அவளும் முகமும் சரியில்லை, பேசுற பேச்சும் சரியில்லை. ஆனா நம்ம ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி இவன் இங்க இருக்கும் போதே நம்மளோட அடுத்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணா தான் நமக்கு மரியாதை.
சுதாகர் சார்,
குழப்பத்துல இருக்கும்போதும் தலைவலியில இருக்கும்போதுமே இவ்வளவு அழகா இருக்காளே, பேசாம இவளை கல்யாணம் பண்ணி நம்ம கூடவே வச்சுக்கிட்டா என்ன? ம் சுதாகரா, வேலை தாண்டா முக்கியம்.
சுதாகர் சார் பிஸியா இருக்கீங்களா?
வாங்க டீச்சர்.
ஒருக்க வாப்போன்னு கூப்பிடுறீங்க, ஒருக்க டீச்சர் வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்க.
ஸ்கூல்ல இருக்கும்போது டீச்சர் டீச்சருக்கு உண்டான மரியாதையே கொடுப்பேன். ஸ்கூலை விட்டு வெளியே வந்தாச்சுன்னா மலர் என்னோட மலராக்க போறாங்கல்ல, அதனால அந்த உரிமையில வா பொண்ணு கூப்பிடுறேன். கூப்பிடக்கூடாதா?
ம் இல்லை சார், உங்க அம்மா எப்படி இருக்காங்க?
ம் ஓகே தான், இப்ப கொஞ்சம் பரவாயில்ல.
அவங்களுக்கு அடிபட்டிருக்கு, அதுவும் என்ன பார்க்கறதுக்குன்னு கிளம்பி வர்ற நேரத்தில் அடிபட்டிருக்கு. ஆனா நான் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு ஒண்ணுமே கேட்கல. கொஞ்சம் ஃபோன் போட்டு கொடுங்க சார் அவங்களுக்கு, நான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். இத்தனை நாளாக கேட்காம இருந்தது தப்பு தான் சார், மன்னிச்சிருங்க. கொஞ்சம் ஃபோன் போட்டு தர்றீங்களா?
இப்போ வா.
இப்பதான் சார், நான் லேட்டா வந்ததுனால என்னோட பீரியடை மேத்ஸ் டீச்சர் எடுத்துக்கிட்டாங்க போல, அதனால இப்போ எனக்கு ஃப்ரீ தான். அடுத்த பீரியட் தான் கிளாஸ் இருக்கு. நீங்களும் ஃப்ரீயா தானே சார் இருக்கீங்க? ஒரு ஃபோன் போட்டு கொடுங்களேன், பேசி என்ன ஏதுன்னு கேட்டுறேன். பாவம் அவங்களுக்கும் யாரும் இல்லை, தனியா இருப்பாங்கல்ல அங்க.
இல்ல அங்க பக்கத்துல பாத்துக்கிறதுக்கு ஒரு ஒரு ஆள் இருக்காங்க. ம், இப்போ அவங்க ஹாஸ்பிட்டல் போனாலும் போயிருப்பாங்க. சாயங்காலமா பேசலாமா?
சாயங்காலமா? ம் ம் சரிங்க சார். சரி சார், அப்புறம் நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கு இன்னைக்கு ஏழாவது பீரியட் பிடி பீரியட் தானே, அதை எனக்கு தர்றீங்களா?
ஆ எடுத்துக்கோங்க டீச்சர், எடுத்துக்கோங்க.
ம் thank you sir.
Teacher, உங்களோட தலைவலி இப்போ எப்படி இருக்கு?
அப்படியே தான் இருக்கு, வெண்ணு வெண்ணுன்னு வலிக்குது.
டேப்லெட் ஏதாவது போடுறீங்களா? என்கிட்ட இருக்கு, தரட்டுமா?
இல்லை சார் வேண்டாம், எனக்கு மாத்திரை போட்டு பழக்கம் இல்லை. இப்போல்லாம் அடிக்கடி தலைவலி வருது, ஆனால் கொஞ்ச நேரத்தில் அதுவாகவே சரியாக போயிடும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும். இப்போ எனக்கு கிளாஸ் இல்லைல்ல, நான் போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்கேன் ஸ்டாஃப் ரூமில், சரியாயிடும் தான் நினைக்கிறேன். வரேன் சார்.
ஆ சரிங்க டீச்சர், வேணும்னா கேளுங்க.
ம் அப்புறம் சார் ஏதோ யோசனையிலேயே இருக்கிற மாதிரி இருக்கீங்க.
நானா?
ஆ நீங்கள் தான் சார்.
அது கல்யாணத்துக்கு உங்க சித்தப்பா சம்மதிப்பாங்களா என்னன்னு ஒரே கவலையா இருக்கு.
சித்தப்பா விசாரிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, நல்ல பதிலாக சொல்லுவாங்க, நீங்கள் நம்பிக்கையோட இருங்க.
ம் மலர் டீச்சர்,
ஆ சார்.
என்ன ஏமாத்திராதீங்க டீச்சர். நீங்க இல்லைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டம்.
வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசலாம். நான் ஸ்டாஃப் ரூம் போகிறேன்.
ம்.
என்ன சடனா அம்மாவை பத்தி கேட்டுட்டு போறா? இல்லாத அம்மாவுக்கு நான் எங்க போவேன்? யாரை விட்டு பேச வைப்பேன்? ஆனா அது எப்படி இவளோட மூளையோட சிந்திக்கிற திறனை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் நம்மளும் விடாம மெடிசன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை. அது எப்படி இப்ப காலையில தான் ஜூஸ் குடிச்சேன்னு சொன்னா, குடிச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஆயிருக்குமா? அதுக்குள்ள எப்படி இப்படி? இந்த ஆளு வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்னதான் பண்றானோ தெரியல. மெடிசன் குடுக்கறானா குடுக்கலையா? இவ யோசிக்க யோசிக்க நமக்கு தான் ஆபத்துங்கிறது அந்த ஆளுக்கு தெரியுதா தெரியலையா? இவ யோசிக்க ஆரம்பிச்சு நம்ம மேல ஒரு துளி சந்தேகம் வந்தாலும் போதும், மொத்தமா மாட்ட வேண்டியதான். இப்படியே விட்டா சரியா வராது. சட்டு புட்டுன்னு அடுத்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியே ஆகணும். அதை மட்டும் பர்ஃபெக்டா முடிச்சாச்சுன்னா லைஃப் லாங் இந்த பிசினஸே டச் பண்ண வேண்டியதில்லை. அப்படியே ஃபாரின் போய் செட்டில் ஆயிடலாம். என்ன கார்த்தி, எங்க அவங்க?
இந்தா வந்துட்டாங்க சார்.
சார் கூப்பிட்டீங்களாமே?
அம்மா, நீங்க இருபது வருஷமா இங்க வேலை பாக்குறதா சொன்னீங்கல்ல?
ஆ ஆமாங்க சார்.
இன்னும் உங்களுக்கு ரிட்டையர் ஆகுறதுக்கு எத்தனை வருஷம் இருக்கு?
இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குங்க சார்.
ஓகே, உங்க கூட இருப்பாங்கல்ல, அவங்க எங்க?
சார் அடுப்புல சாம்பார் இருக்கு, அவளை பார்க்க சொல்லிட்டு நான் வந்தேன்.
ஆ சரி, ஓகே. ஆனா இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க ரெண்டு பேர் மட்டும் போதுமா?
ஆமாங்க சார், இங்க நிறைய பிள்ளைங்க படிச்சாலும் சத்துணவுல யார் யார் பேர் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சமைப்போம், அது கம்மி தான்.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ?
ஆமாங்க சார், முன்ன மாதிரி எல்லாருக்கும் சமைக்கிறது இல்ல, சத்துணவு வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்றாங்க நிறைய பேர்.
ஓகே, அப்படின்னா சத்துணவு வேண்டான்னு சொல்லி எழுதி கொடுத்த குழந்தைங்க யாராவது என்னைக்காவது வீட்டுல இருந்து சாப்பாடு கொண்டு வரலன்னு சொல்லிட்டு இங்க சாப்பிடுற பழக்கம் இருக்கா?
இல்லைங்களே சார், அப்படி யாரும் சாப்பிட மாட்டாங்களே.
ம், இந்த சத்துணவுக்கு முட்டை மத்த திங்ஸ் எல்லாம் எப்போ வரும்?
அதெல்லாம் பெரும்பாலும் சாயங்காலம் தாங்க சார் வரும். இங்க பிள்ளைங்க இருக்கிற நேரம் அதெல்லாம் வந்ததுன்னா அதை பார்த்து எடுத்து வாசல் பண்றதுக்குலாம் நேரம் இருக்காதுங்க, அதனால சாயங்காலம் தான் வரும்.
சாயங்காலம் வந்தாங்கன்னா அதை யார் எடுத்து அடுக்கி வைப்பாங்க? ஏன்னா உங்களால அவ்வளவு பெரிய மூட்டையெல்லாம் எடுத்து.
ஆ அந்த டிரைவர் தம்பி அவங்க கூடயே ஆளுங்க வருவாங்க, அவங்களே இறக்கி வச்சிருவாங்க.
ஆ சரி சரி. அந்த மாதிரி சாயங்காலம் வர்ற வண்டி என்னைக்காவது இப்போ மழை பெய்யுது இல்ல வேற ஏதாவது காரணத்தினால மறுநாள் பகல் டைம்ல வந்திருக்கா? நல்லா நிதானமா பொறுமையா யோசிச்சு சொல்லுங்க.
சார் ஒரு தடவை அந்த மாதிரி வந்திருக்கு.
ஆ, அது எப்போன்னு ஞாபகம் இருக்கா?
எப்பன்னு சரியா ஞாபகம் இல்லை சார். அங்க நாமக்கல்ல இருந்து முட்டை வரும். அங்க இருந்து வரும்போதே பைபாஸ்ல ஏதோ வண்டி கோளாறு ஆயிட்டதாகவும் அங்க வச்சு சரி பண்ணிட்டு விடிஞ்சு வண்டி எடுத்துட்டு இங்க வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க.
ம், ஆனா அந்த வண்டியில வர்றவங்க எப்போ ஒரே ஆளுங்க தான் வருவாங்களா?
டிரைவருங்க மாறி மாறி வருவாங்க சார். ஆனா அந்த லோடு ஏற்றி இறக்குற தம்பி எப்போ ஒரே தம்பி தான் வரும்.
சரிம்மா, சரி நீங்க போங்க.
ஆ சரிங்க சார்.
கார்த்தி,
சார்.
இந்த சத்துணவுக்கு லோடு கொண்டு வர்றவங்க ரெஜிஸ்டர்ல சைன் பண்ணிருப்பாங்கல்ல, அதை எடுத்து செக் பண்ணு.
சார் அந்த இடத்துல மிஸ்டேக் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
மேபி சான்ஸ் இருக்குல்ல.
சார் அப்படின்னா
நீ முதல்ல போய் அதை எடுத்துட்டு வா கார்த்தி. எந்த ஒரு சின்ன விஷயத்தையும் கேர்லெஸ்ஸா விடக்கூடாது. போ.
Yes sir.
என்ன?
சார் எல்லா சைனுமே ஈவினிங் அஞ்சரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் தான் மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ அந்த பாட்டியும் என்னைக்குன்னு சொல்லல. எப்படி சார் என்னைக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறது?
எல்லா சைனும் ஒரே ஆள் தான் போட்டிருக்காங்களா இல்ல மாறி மாறி போட்டிருக்காங்களா?
எல்லா சைனுமே ஒரே ஆள் தான் சார் போட்டிருக்காங்க. அந்த லோடு ஏற்றி இறக்குறவன் தான் அநேகமா போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அவன் பேர் நாகராஜன் போட்டிருக்கான்.
மேபி அவங்க வந்தது அந்த பொண்ணு காணாம போனதுல அன்னைக்கு மத்தியானமா இருக்கலாம். அந்த சைன்ல ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கான்னு பாரு.
சார் அந்த மாதிரி எந்த டிஃபரன்ஸுமே தெரியலையே சார். சார் சார்
ம் சொல்லு, கேட்டுட்டு தான் இருக்கேன்.
அந்த மாதிரி எந்த டிஃபரன்ஸுமே தெரியலையே சார். எனக்கு என்னமோ இதுல எதுவும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியல சார்.
ம் நீ ஒன்று பண்ணு, இப்போ வானதி மேம் ஸ்டேஷனுக்கு தானே போறேன்?
ஆமா சார், அங்கே தான் போக சொன்னீங்க.
சரி, நான் அவங்க கிட்ட, வெற்றி சார் கிட்ட, கோவிந்த் சார் கிட்ட எல்லார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீ என்ன பண்ற, இந்த குழந்தைங்க காணாம போன எல்லா ஸ்கூல்லையும் இதே மாதிரி ரெஜிஸ்டர் வாங்கி செக் பண்ணு.
சரிங்க சார்.
அதே மாதிரி இப்போ நான் இங்க சத்துணவு ஆயாம்மா கிட்ட ஒரு என்கொயரி பண்ணேன்ல,
ஆ சார்.
இதே கேள்விய நீ எல்லா ஸ்கூலுக்கும் போய் அங்க இருக்கிற சத்துணவு ஆயாம்மா கிட்ட கேளு.
Yes sir, okay sir.
மறக்காம ரெக்கார்ட் பண்ணு.
Yes sir, okay sir.
Okay, carry on, do it fast. இன்னைக்கு ஈவினிங்குள்ள இந்த டீடைல்ஸ் எனக்கு வேணும். எத்தனை கேப்ஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணிக்கோ, பட் ஈவினிங்குள்ள எனக்கு டீடைல்ஸ் வேணும்.
ஓகே சார், இதோ கிளம்பிட்டேன்.
ஆ கார்த்தி, ஒரு நிமிஷம்.
சார் சொல்லுங்க சார்.
எல்லா ரெஜிஸ்டர்லையும் அந்த குழந்தைங்க காணாம போன அன்னைக்கு சைன் போட்ட பக்கத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோ. கையோட ஒரு மெஷின் கொண்டு போயிடு, நமக்கு கம்பேர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
டெஃபினெட்லி சார், இதோ பண்ணிடுறேன்.
என்ன மேம், கிளாஸ்க்கு போகாம இந்த பக்கமும் அந்த பக்கமும் சுத்திக்கிட்டே இருக்கீங்க?
நீங்க கூட தான் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
நான் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் எல்லா இடத்துலயும் வேலை ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டு தான் இருக்கும்.
அதே மாதிரி எனக்கும் இப்ப கிளாஸ் இல்ல.
கிளாஸ் இல்லைன்னா ஸ்டாஃப் ரூம்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்க போய் உட்கார வேண்டியதுதானே? சும்மா அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
அங்கதான் போய்கிட்டு இருக்கேன். என்னமோ நான் தான் பிள்ளைங்களை கடத்துன மாதிரி என் மேல சந்தேகப்பட்டு கேள்வி கேட்கற மாதிரியே இருக்கு நீங்க பேசுறது.
இவங்க தான் அக்யூஸ்ட்னு முடிவு பண்ற வரைக்கும் எல்லார் மேலையும் சந்தேகப்பட வேண்டியது எங்களோட கடமை மேம். நீங்க வேற கிளாஸ் நேரத்துல அந்த பக்கமும் இந்த பக்கமும் போய்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்க மேல எனக்கு சந்தேகம் வருமா வராதா?
ஆ வரும் சார், வரும். எந்த தப்பும் பண்ணாதவங்க மேல நீங்க சந்தேகப்பட்டுக்கிட்டு ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருங்க. அங்க வெளியே குற்றவாளி எப்பவும் போல பிள்ளைங்களை கடத்திக்கிட்டு தான் இருக்கான்.
அப்போ நீங்க தான் பிளான் போட்டு கொடுத்த மாதிரி பேசுறீங்க.
எது நானா? நான் காப்பாத்தி விட்டுருக்கேன் சார்.
எது இப்போ வெளியே மெயின் ரோட்ல நடந்ததுன்னு சொன்னீங்களே அந்த இன்சிடென்ட்டா? யார் கண்டது? உங்க மேல சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக நீங்களே போட்ட டிராமாவா கூட இருக்கலாம் அது.
என்னது டிராமாவா? என்ன சார் உங்க மூளை இப்படி எல்லாம் யோசிக்குது?
என்ன செய்யறது மேம், எல்லா பக்கத்துலயும் தான் எங்க மூளை யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஆமா, உங்க தலைவலி இப்போ எப்படி இருக்கு?
ஆ, யார் கண்டது? தலைவலின்னு கூட டிராமா போட்டிருந்திருக்கலாம் நானு.
ஆ செஞ்சிருந்திருக்கலாம். அதை சாக்கா வச்சு ஏதாவது ஒரு குழந்தைய வெளியில டீ வாங்க அனுப்பி அப்படியே அந்த குழந்தைய கிட்னாப் பண்றதுக்கு பிளான் போட்டு கொடுத்திருந்திருக்கலாம்.
நானா சார்?
இல்ல அப்படியும் நடந்திருக்கலாம்னு சொல்ல வரேன்.
ஏன் சார் போலீஸ் மூளை இப்படி எல்லாமா யோசிக்கும்?
அதான் சொன்னனே எல்லா பக்கமும் யோசிக்கணும்னு. ஆனா நீங்க அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டீங்கல்ல?
சீ, எனக்கெல்லாம் இந்த மாதிரி கிறுக்குத்தனமான யோசனை எல்லாம் வராது.
அதான், அதனாலதான் தலைவலி வருது. மூளைய சும்மா வச்சிருக்க கூடாது, எதையாவது போட்டு யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
அதுக்காக இப்படியா?
எப்படி வேணாலும் யோசிக்கலாம், சும்மா தானே இருக்கு மூளை, யோசிச்சு வச்சா என்ன?
எப்பா உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு தலைவலி இன்னமும் தான் கூடுது. நான் போறேன் ஸ்டாஃப் ரூமுக்கு.
யாயும் நியாயம் யாராகியரோ செம்புல பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனவே கலந்தனவே ஏலேலேலேலேலோ. இந்த பாட்டு ஏதோ தமிழ் இலக்கியத்துல படிச்ச மாதிரியே இருக்கு. ஆனா எதுன்னு தான் ஞாபகம் வர மாட்டேங்குது.
சார்,
ஆ எஸ்.
இப்ப நீங்க படிச்சீங்கல்ல ஒரு பாட்டு,
ஆமா.
அது தமிழ் இலக்கியத்துல உள்ள வரிகளை தான் அந்த பாட்டுல எழுதியிருக்காங்க.
ஆ அது தெரியும். அது என்ன இலக்கியம்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஆமா, நீங்க தமிழ் டீச்சர் தானே, உங்களுக்கு தெரியுமா?
ம்.
அப்படின்னா கொஞ்சம் அது என்ன இலக்கியம்னு சொல்லுங்களேன் மேம். நானும் ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த கிறுக்குத்தனமா யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் சட்டுன்னு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் மூளையில தோணாது.
ஆ அப்ப உங்களுக்கு தோணுமா?
எனக்கு தோணும், தெரியவும் செய்யும்.
ஆ அப்ப சொல்லுங்களேன்.
அது எட்டு தொகை நூல்கள்ல ஒன்னான குறுந்தொகைன்னு ஒரு அக இலக்கியத்துல வர்ற பாடல் வரி.
ஆ குறுந்தொகை, ரைட் ரைட். ஆனா இதே மாதிரி லைன்ஸ் வேற ஒரு பாட்டுலயும் வந்திருக்குல்ல?
ம், நறுமுகையே நறுமுகையேன்னு ஒரு பாட்டு இருக்கு. அதுலயும் இந்த குறுந்தொகை பாடல் வரிகள் இருக்கு. செம்புளம் சேர்ந்த நீர் துளி போல் அன்புடை நெஞ்சம் கலந்தனவே அப்படின்னு வரும்.
ஆஹா, ஆனா இன்னொரு பாட்டு இருக்கு.
ம், முன்பே வா என் அன்பே வான்னு ஒரு பாட்டு இருக்கு. அதுலயும் வரும். நீரும் செம்புளச் சேரும் கலந்தது போலே கலந்தவளா அப்படின்னு வரும். இது மாதிரி இன்னும் நிறைய பாட்டு இருக்கு. அதெல்லாம் யோசிக்கணும்னா உங்க மூளைய கொஞ்சம் கிறுக்குத்தனமா யோசிக்கிறதுல இருந்து தமிழ் பக்கம் திருப்பணும்.
வாய்ப்பில்ல வாய்ப்பில்ல.
அதானே.
ஆமா, இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம்?
அதுவா, பொதுவா அகநூல்னாலே தலைவன் தலைவியோட காதலை பத்தி தான் அதுல இருக்கும். அவங்களோட காதல் எப்படி இருக்குங்கிறத காட்டுறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு வரியை எழுதியிருக்காங்க.
ஓஹோ, அது எப்படி?
அதுவா, செம்மண் நிலத்துல மழை பெஞ்சா எப்படி இருக்கும்?
ஈரமா இருக்கும்.
ஈரமா தான் இருக்கும். ஆனா அது எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த செம்மண் நிலத்துல மழை பெஞ்சா அந்த செம்மண்ணும் அந்த மழை நீரும் கலந்து தண்ணி அப்படியே சிகப்பு கலர்ல மாறி போயிரும். அப்படி ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் அது ரெண்டையும் தனித்தனியா பிரிக்க முடியுமா?
ஆ முடியாது முடியாது.
அப்படித்தான் அவங்க ரெண்டு பேரும் காதல்ல மனசு ஒருமிச்சு அந்த மாதிரி கலந்துட்டாங்களாம்.
ஓ அப்படி.
ஆமா, இன்னமும் இதே மாதிரி நிறைய இருக்கு.
ஆஹா, ஆனா பரவாயில்ல பாருங்களேன், சங்க காலத்து இலக்கியங்கள்ல இருந்து பாடல் வரிகள் எடுத்தெல்லாம் சினிமாவில பாட்டு எழுதியிருக்காங்க. இப்படி எல்லாம் நிறைய பேர் எழுதுனா இலக்கியங்களை பத்தி நிறைய பேருக்கு தெரிய வரும்ல.
ஆமா சார், இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பாட்டு அந்த மாதிரி எழுதியிருக்காங்க. நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுன்னா சொல்றேன்.
ம் சரி, சொல்லி கொடுங்க, நானும் கத்துக்கிறேன்.
ம் சரி.
ஆமா, இப்ப தலைவலி எப்படி இருக்கு?
தலைவலி, ஆமா தலைவலி இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருச்சு சார். சார் ஆமா, நிஜமாவே குறைஞ்சிருக்கு.
ம் சரி போங்க.
சரி வரேன் சார்.
ம்.
கமல்.
ஐ அண்ணா.
டே கண்ணம்மா, எப்படிடா தங்கம் இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன்.
பாப்பா
எப்படி இருக்கப்பா?
நல்லா இருக்கேன்.
அண்ணா நீங்க காலையிலேயே வருவீங்கன்னு நினைச்சேன், இப்படி ஈவினிங் ஆக்கிட்டீங்க.
காலையிலேயே வரணும்னு தான் எனக்கும் ஆசை. அங்க ஸ்கூலை விட்டு நகர முடியலம்மா.
அவ்வளோ வேலை அதிகமா?
வேலைன்னு பார்த்தா அந்த ஸ்கூல்ல கம்மிதான். ஆனா அங்க நான் இருந்தே ஆக வேண்டிய கட்டாயம்.
ம் சரி சரி. எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ஏய்
நீ இரு. அண்ணா இன்னைக்கு இவன் என்ன லூசுன்னு சொல்லிட்டான் அந்த டீச்சர் கிட்ட.
கரெக்டா தானே சொல்லியிருக்கேன், தப்பா எதுவும் சொன்னா என்ன?
ஏன்பா பிள்ளைய போய் லூசுன்னு சொல்லியிருக்க?
இது ஒரு லூசு தானே ரெட்டவாளு.
அண்ணா எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன்.
என்ன வேணும் கண்ணம்மாக்கு?
சாக்லேட்
ஏய் பப்பி, சாக்லேட் சாப்பிடுற வயசா உனக்கு?
சாப்பிடலாம்ல?
சாப்பிடலாம், அளவா சாப்பிடணும்.
ஆ அதெல்லாம் சாப்பிட்டுக்குவேன். சரி எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
ட்ரெஸ்
ஐ என்ன கலர்?
கண்ணம்மாவுக்கு பிடிச்ச ரெட்.
ஐ ரெட் கலரா? ராகா?
நோ, சுடி.
சுடி, லாங் சுடி.
ம் ஆமா
எங்க இருக்கு?
வச்சிருக்கேன்.
அதான் எங்க
இருக்கு. இப்ப நம்ம வெளியே போக போறோம், அங்க போய் தருவேன்.
ஐ நிஜமாவா?
ம் ஆமா.
ஐ சூப்பர் சூப்பர், போலாம்.
சரி, நல்லா படிக்கிறீங்களா?
ம் செகண்ட் ரேங்க்.
அப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க் யாரு?
அது என்னோட ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டு தானே, போனா போகட்டும்னு விட்டு கொடுத்துட்டேன்.
பாத்தியா இவ ஒழுங்கா படிக்காததுக்கு என்னென்னமா கதை சொல்றான்னு.
அப்படியே ஒன்ன மாதிரி.
எஸ்.
இவளுக்கு என்ன வாடுறதுக்கு துணைக்கு ஆள் கிடைச்சா சும்மாவா இருப்பா? நீ வேற ஏன்பா கேஸ். அப்புறம் இன்னைக்கு எல்லாம் ஓகேவா?
ஆ ஓகே தான். ரொம்ப ரொம்ப thanks Kamal.
எப்படா இவன் ஊர்ல இருந்து வருவான்னு எதிர்பார்த்து வேலை கொடுத்த மாதிரி இருந்தது.
அப்படிலாம் இல்ல, யாரை வச்சு பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரியா நீ வந்து சேர்ந்தையா, அதான்
அதைத்தான் நானும் சொன்னேன். ஏய் பப்பி, நீ போ, உள்ள போ.
மாட்டேன்
சொன்னா கேளு, போ.
மாட்டேன் போடா.
போய் ரெடி ஆகு, வெளியே போலாம்.
ஆ சரி சரி ஓகே.
வாளு ஒரே ஒரு டைலாக ரிப்பீட்டா பேசிட்டு இதுக்கு என்கிட்ட எத்தனை சாக்லேட் வாங்கிருச்சு இன்னைக்கு. அப்புறம் கேஸ் எந்த அளவுல இருக்கு?
அப்படியே போய்கிட்டு இருக்கு.
ஒன் மந்த் தான் டைம் கொடுத்துருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
யார் சொன்னா? வெற்றியா?
ம் ஆமா. எங்க வெற்றியை காணும்? நீ வெற்றியும் கூட்டிட்டு வருவேன்னு நினைச்சேன்.
இல்லப்பா, வெற்றிக்கு வேற வேலை கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். நான் உன்னையும் பாப்பாவையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி, இப்போ என்னையும் கண்மணியும் வெளியே கூட்டிட்டு போறதுனால உனக்கு இந்த கேஸ்ல வேற எதுவும் பிரச்சனை வந்துடாதே.
கரெக்ட் தான். காலையிலேயே அப்படியே ஒரு டிராமாவை போட்டுட்டு ஈவினிங்கே எப்படி உன்னை வெளியில கூட்டிட்டு போவேன்? அதெல்லாம் இல்ல, வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போப் போறேன்.
அதானே பார்த்தேன். அப்போ சரி. ஆமா, யார் அவங்க அந்த மலர்விழி டீச்சர்?
இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகியிருக்காங்க.
ஏய், அவ்வளவுதானா?
இப்போதைக்கு அவ்வளவுதான்ப்பா.
எனக்கு தெரிஞ்சு சம்திங் ஏதோ இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீ வெக்கப்பட்டு சிரிக்கும் போதே தெரியுதே அதுல ஏதோ சம்திங் இருக்குன்னு. இல்லாட்டி முகத்தை அயன் பண்ண மாதிரி வெறப்பால வச்சிருப்ப.
ஏய், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி, எப்படியும் வெயிட் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிட போகுது. முத்து எப்படி இருக்கான்? அக்கா எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சரி, எப்பதான் கல்யாண சாப்பாடு போட போற?
ஏன் நீ போடு முதல்ல.
நான் தானே ஃபர்ஸ்ட் கேட்டேன், அப்ப நீ தான் முதல்ல எனக்கு போடணும்.
இங்க வா குனி, ரெண்டு போடு போடுவோம்.
ஏ போப்பா. அம்மா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆனா யாரையும் போய் பார்க்கல. டெல்லியில இருந்து வந்து ரெண்டு நாள் ஃப்ரீயா இருந்தேன். அதுக்குள்ள இந்த கேஸை தூக்கி கையில கொடுத்துட்டாங்க.
இனி இது முடியிற வரைக்கும் ஒரே ஓட்டம் தான்.
ம் ஆமா ஆமா.
ஆமா, பொண்ணு பார்க்க போனதா கேள்விப்பட்டேன்.
எப்பா நீ எல்லாத்தையும் கேள்விப்பட்டுருவ, ஆனா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே எதுவுமே தெரியாத மாதிரி நோண்டிக்கிட்டே இருப்ப.
அதான் எல்லாம் சகவாச தோஷம். உன் ஃப்ரெண்ட் பேர வேற எப்படி இருப்பேன்?
சரிதான்.
சரிதான், சரி சொல்லு, மழுப்பாத.
ஒன்னும் அழுப்பல, அதான் எல்லாம் தெரியுமே, அக்கா சொல்லியிருப்பாளே, அப்புறம் என்ன?
அதான்ப்பா, வீட்டுக்கு போய் பேசிட்டு சொல்றோம்னு சொல்லிட்டு வந்துட்டியா? இன்னும் அந்த பொண்ணு வீட்டுக்கு ஒரு தகவலும் சொல்லி அனுப்பலையா? ஏன் பொண்ணை வெயிட் பண்ண வைக்கிறதுல அவ்வளவு ஆசையா?
நீ வேற ஏன்?
ஆமா, அக்கா சொன்னாங்க உனக்கு பார்த்த பொண்ணு ஒரு டீச்சர்னு. இன்னைக்கு காலையிலயும் ஒரு டீச்சர் கூட தான் டிராமா நடந்தது. அந்த டீச்சரும் இந்த டீச்சரும் ஒரே ஆளா? அதாவது உன் ஆளா?
எப்பா சாமி, ஆளை விடுறியா? கிளம்பலாமா?
சரி விட்டுட்டே போ. அடுத்து ஏதாவது ஹெல்ப்னு கேளு, அப்புறம் இருக்கு உனக்கு.
சரி, ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான்.
So something something
nothing.
ஆ பார்க்கத்தானே போறேன்.
சரி, உன் வேலை எப்படி போய்கிட்டு இருக்கு?
எனக்கு என்ன, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
சரி, என்னையவே கேட்டுட்டு இருக்காம நீயாவது சீக்கிரம் கல்யாண சாப்பாடு போடு.
கண்மணி ரெடி.
ரெடியாடா, போலாமா?
போன மாதிரியே தான் வந்திருக்க.
நல்லா உத்து பாரு முகத்துல.
ரெண்டு முடி அங்கிட்டும் இங்கிட்டும் எடுத்து விட்டுருக்க. வேற என்ன பண்ணிருக்க? வா கிளம்பு.
வெ, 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 வெ. போலாமா?
ம் வா.
நீ அதெல்லாம் அழகு பிள்ளைடா, போலாமா?
ம் போலாம்.
ப்ரோ உள்ள வரலாமா? வாடா ப்ரோ. ம் சொல்லுப்பா, ஏதாவது முக்கியமான விஷயமா என்ன? ம் ஆமா ப்ரோ. ம் சொல்லு, என்ன விஷயம்? எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு ப்ரோ. யாரு அந்த பிசியா? ம் உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா ப்ரோ? எனக்கு எதுக்குடா பிடிக்கணும்? உனக்கு பிடிக்கணும் ப்ரோ. பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிக்கிறது இருக்கட்டும், முதல்ல அந்த பொண்ணுக்கு ஒண்ணு பிடிக்கணும். ஆ ப்ரோ, நாளைக்கு அந்த பொண்ணுகிட்ட ப்ரப்போஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதான் அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலான்னு. ப்ரப்போஸ் பண்ண போறியா? அதுக்குள்ளயா? ஆ வேணாமா. என்னடா ஒரு நாலஞ்சு தடவை அந்த பொண்ணை பாத்திருப்பியா? ம் ஆமா ப்ரோ. அதுக்குள்ள ப்ரப்போஸ் பண்ண போறேங்கிற? அதான் அதுக்குள்ள வேண்டான்னு சொல்றியா? இல்ல அதுக்குள்ள அவசரப்பட்டு ப்ரப்போஸ் பண்ணணுமான்னு கேக்குறேன். அந்த பொண்ணு மனசுல நீ இருக்கியான்னு உனக்கு தெரியுமா? அந்த பொண்ணு என்கிட்ட நல்லா தான் ப்ரோ பேசும். எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு எல்லார்கிட்டையும் பேசுற மாதிரி தான் கேஷுவலா உன்கிட்டயும் பேசுறாங்க. நீ நினைக்கிற மாதிரி நினைப்பெல்லாம் அந்த பொண்ணு மனசுல இல்லைன்னு நினைக்கிறேன். எப்படி ப்ரோ சொல்ற? ஏன்டா ஒரு தடவைக்கு மூணு தடவை அந்த பொண்ணு உன்னையும் என்னையும் பாத்துருக்காங்க. பாக்குற வட்டமெல்லாம் நீ நினைச்சு என்கிட்ட வந்து பேசிட்டு போறாங்க. உன் மனசுல இருக்கிற மாதிரி ஆசை அந்த பொண்ணு மனசுலயும் இருந்தா உன் முகம் அந்த பொண்ணோட மனசுல பதிஞ்சிருக்குமா இல்லையா?
ப்ரோ அது ஆமா, ஆனா அந்த பொண்ணு என்கிட்ட நல்லா பேசுது ப்ரோ. அதான் சொன்னேனேடா, அந்த பொண்ணு எல்லார்கிட்டயுமே அப்படிதான் பேசுறாங்க. இப்போ என்ன ப்ரோ பண்ணலாம்? அந்த பொண்ணை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா என்ன? ம். நீ டாக்டர், அந்த பொண்ணு பிசி, சரியா வருமா உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும்? அதெல்லாம் சரியா வரும் ப்ரோ. சரியா வரும்னு நினைச்சேன்னா அந்த பொண்ணை கூப்பிட்டு பேசு. அந்த பொண்ணு மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணு. எடுத்த உடனே ப்ரொபோஸ் பண்ணிடாத. ம் சரி ப்ரோ. ஆனா உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா? பிடிக்கலன்னு சொன்னா என்ன செய்வ? பிடிக்கலன்னு சொன்னா அவ்வளவுதான், விட்டுருவேன். சீரியஸா ப்ரோ? டேய் தம்பி, இந்த விஷயத்த நீ இன்னைக்கு தான் என்கிட்ட வாயை திறந்து சொல்ற. ஆனா அந்த பொண்ணை பத்தி முதல் தடவை எப்ப நீ சொன்னையோ அப்போல இருந்தே நான் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை உன்கிட்ட இருந்து. ஏன் ப்ரோ? பின்ன நீ இது வரைக்கும் ஏதாவது ஒரு பொண்ணை பத்தி இந்த அளவுக்கு பேசியிருக்கியா என்ன? Such interesting girl bro. ஆமா ஆமா, பார்த்தாலே தெரியுது. ஆனா நீ அவகிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறேன்னு அவளுக்கு ஒரே குறை. ஏன் ப்ரோ அவகிட்ட பேச மாட்டேங்கிற? அது சரி, என்ன பேச விட்டா தானே. கொஞ்ச நேரமாவது வாயை மூடுனா தானடா நான் பேச முடியும். அது என்னமோ உண்மைதான் ப்ரோ, வாயை மூடவே மாட்டா. அப்போ உன் பாடு கஷ்டம் தான் பாத்துக்கோ. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ. சரி அப்போ ஆல் the best. ம் thanks bro. அவசரப்பட்டுறாத, பார்த்து நிதானமா பேசு. ம் ஓகே ப்ரோ. நாளைக்கு அவளை ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருக்கேன். எவன்டா இவன் ப்ரொபோஸ் பண்றதுக்கா? ஆ ஆமா ப்ரோ. சரியான ஆளுடா நீ. இல்ல ப்ரோ, அத கேளு. நான் அவளை அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு தான் வர சொன்னேன். அவ தான் எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செக்அப் வரணும், தலையில முடி ரொம்ப கொட்டுது, அப்படி உங்ககிட்ட செக்அப் பண்ண மாதிரி ஆச்சு பேசின மாதிரி ஆச்சுன்னு சஜஷன் கொடுத்தா. நல்ல ஆளுடா. ஆமா ப்ரோ. சரி போ, பார்த்து பண்ணி விடு. ம் okay bro, thank you bro. ஆமா அக்கா கிட்ட சொன்னையா? அவகிட்டயா? சொல்லல ப்ரோ, நீயே சொல்லிடாத. நீ சொல்லாம நான் வாயை திறக்க மாட்டேன். சரி பாத்துக்கோ. ம் நாளைக்கு அவகிட்ட பேசிட்டு உன்கிட்ட சொல்றேன். ம் சரி, குட் நைட் ப்ரோ. ம் குட் நைட்.